அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து மீனா ஒர்க் உள்ள சாஃப்ட் சாரீ. இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதேமாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வித் ப்ளவுஸோட வருது. ரெண்டு சைடும் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ கிடைக்கும். வித் ஷிப்பிங்கோட வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரீ ஆர்டர் பண்ணி மூணுலேருந்து நாலு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்சலாக ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். வீடியோ வந்து ஓப்பன் பேக்கெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு சாரியை ஓப்பன் பண்ணி டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. அதையே வீடியோ எடுத்துருங்க. வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கலர் டிசைன் உங்களுக்கு வந்து எது வேணுமோ அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் உடனுக்குடன் நம்ம என்ன வீடியோ போடுறோம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணலாம், மிஷின் வாஷ் பண்ண வேண்டாம். நார்மலாக கையில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். காய வச்சு அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. அதேமாதிரி ஸ்டார்ச்சும் போட தேவையில்லை. இது வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போகணுன்னா கூட இதை நம்ம கட்டிட்டு போக முடியும். இப்போ வெளியில் போகிறோம்னாலும் நார்மலாக இதை கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது வந்து ரெகுலர் யூஸுக்குள்ள சாரீ தான். இது வந்து அக்கேஷனல் சாரீ கிடையாது. இது ரெகுலர் ரெகுலராகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் சாரீ வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நிறைய சாரீ வாங்க முடியும், வித விதமாக கட்டிட்டு போக முடியும். அதுக்கு இந்த சாரீலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அதனால தான் இப்போ இது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இது வந்து எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்க முடியும். ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக இந்த சாரியை நீங்கள் கட்டிட்டு போகலாம். நல்லா கிராண்டாக காட்டும். மெட்டீரியல் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக பயப்படாமல் வாங்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.